அந்த மாதிரி ஆஃபீஸ்னா என்ன, 8 மணி நேரம் வேலை, 9 மணி நேரம் இப்போ, அதுக்கப்புறமா நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போகிறதா பழக்கத்தில் வச்சுருக்காங்க அனைத்து அரசு ஊழியர்களும். இதில் ஒரு சிலர் மட்டும் கொஞ்சம் விதிவிலக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, நாம் இந்த அலுவலகத்துக்கு எப்படி வந்தோம், அதுக்கு யார் காரணம், அதன் பிறகு நம்முடைய பிள்ளைகள் எப்படி இந்த அலுவலகத்துக்குள்ள வரணும், அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிற வேலையை செஞ்சாங்க. எங்களுக்கெல்லாம் முன்னோடி அண்ணன் சௌந்தரபாண்டியன் அவர்கள் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவரோட கூட ஒரு தலைவர் பெரியவர் ஒருத்தர் இருப்பார். அவங்க ரெண்டு பேரும் ஒரு முன்னுதாரணமாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் என்னுடைய நண்பர் செல்வராஜ் கூட இருந்தவங்க, அவருக்கு தூணாக இருந்தவங்க, மறக்க முடியாத சகோதரர். இங்கே எங்களுடைய பொதுச் செயலாளர் அன்பரசு அவர்கள் பேசிய கருத்துக்களை நீங்க காது கொடுத்து வாங்கல, ஆனாலும் அவர் என்ன பண்ணார் தெரியுமா? தன் கருத்தை பதிவு பண்ணிட்டார். அதுல ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார், நீங்க அது கிடைத்தறியல. ஒரு அரசு ஊழியராக இருந்து கொண்டு அவர் என்னென்ன பணிகளை செய்திருக்கிறார் சகோதரர் சீனிவாசன் அப்படிங்கிறது. சமூக பணிக்கு நான் அப்புறம் வரேன். அரசு ஊழியராக அவர் செய்த பணி இருக்க, இது சாதாரணமானது அல்ல. தன்னுடைய அசோசியேஷனை கட்டமைச்சு ஏர்போர்ட்டுக்கு வந்து நிலம் கொடுத்தவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும், எல்லாம் மறந்துட்டாங்க அது. சரியா? ஏர்போர்ட்ல நிலம் கொடுத்தவர்களுக்கு வேலை கொடுக்க வேண்டும்னு ஒரு போராட்டம் நடந்துச்சு. அந்த போராட்டத்துக்கு இவருடைய அசோசியேஷன், இங்க இருக்கிற அசோசியேஷன் மட்டும் அழைச்சிட்டு போகாம எங்கெல்லாம் நம்ம அசோசியேஷன் இருக்கோ அவர்கள் எல்லாம் ஒருங்கிணைச்சு அங்க அவரை வச்சு குரல் கொடுத்தார். யாருக்காக? 5000 பேருக்காக, ஒரு தனிநபருக்காக அல்ல. அதுல இவருக்கு எவ்வளவு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம், பயப்படல. ஒன்று. இரண்டு, ஒரு அசோசியேஷன் நல்லா நடக்கணும்னா அதுக்கு ஒரு அலுவலகம் வேணும். நானே மார்தட்டி சொல்றேன், நீங்க கை தட்டினாலும் சரி தட்டலனாலும் சரி, ஏர்போர்ட்ல இருக்கிற எஸ்சி அசோசியேஷன் அலுவலகம் மாதிரி தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவிலேயே எங்கேயும் கிடையாது. தமிழ்நாட்டில் சொல்ல, இந்தியாவிலே எங்கேயும் கிடையாது. எங்க ஆபீஸோட சேர்த்து சொல்றேன். நான் பணிபுரிந்த ஆபீஸ்ல பாம்பே ஆபீஸ் தான் பெரிய ஆபீஸ். அந்த பாம்பே ஆபீஸ்ல இருக்கிற அசோசியேஷன் கூட இவ்வளவு பெருசு கிடையாது. எத்தனை சோஃபா, எத்தனை பேர் உட்காரலாம். சரி, அது ஒரு பக்கம். அந்த அசோசியேஷன்ல அவங்க உறுப்பினர்கள் மட்டும் வந்து அங்கே மீட்டிங் போடல. எந்த அசோசியேஷனில் இருக்கிறவங்க அவங்களோட பிரச்சனைகளை பேசி தீர்க்கணும்னாலும் உடனே ஒரு இடம் வேணும்னா இம்மீடியட்டாக கேட்குற ஒரு இடம் சகோதரர் சீனிவாசனுக்கு தான். இதை நான் மனமாற அனைத்து சகோதரர்களுடைய கரகோஷத்தோடு நான் தெரிவிக்கிறேன். எல்லா ஆபீஸோடைய பிரச்சனைகளும் பல அலுவலகங்களோட பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்பட்டது இந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டி அசோசியேஷன். அதுக்கு முன்னாடி நடந்தது, ஆனால் இவ்வளவு சிறப்பாக யாராலையும் இதுவரையிலும் நடத்தப்படவில்லை என்கிற உண்மையை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். இது எதுக்காக நான் இதை சொல்கிறேன்னா, இவர் காலத்திற்கு பிறகு வரவிருக்கின்ற சகோதரர்கள் அதை கையில் எடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு செயல் தலைமுறைக்கானதாக இருக்கணும். பாபா சாஹேப் என்ன சொல்றாரு? என்னுடைய உழைப்பும் என்னுடைய செயலும் என் சிந்தனையும் என் மக்களுக்கு போய் சேரவில்லை என்றால் ஒரு துப்பாக்கி குண்டின் முனையில் என் வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன் என்று சொன்ன உத்தமருடைய சீடராக இங்கே சகோதரர் சீனிவாசன் அவர்களை நான் இங்கே பார்க்கிறேன். பாபா சாஹேப் அம்பேத்கரை பின்பற்றுவது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை ஃபாலோ பண்ணணும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க, பாபா சாஹேப் ஏற்றுக்கிறேன், அம்பேத்கர் ஏற்றுக்கிறேன், அண்ணல் அம்பேத்கர் ஏற்றுக்கிறேன், அப்புறம் வேற வேற மாதிரிலாம் சொல்கிறாங்க ஏதோ. ஆனால் பாபா சாஹேப் அம்பேத்கரை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்வது வந்து சாதாரணமான விடயமே அல்ல. இதை தாண்டி பாபா சாஹேப்பை ஏற்றுக்கணும்னாவே 100% SST ரிசர்வேஷனில் இருக்கிற சகோதரர்கள் 10% ஆயிரம் நம்ம கிட்ட வரவன். அதிலும் பௌத்தத்தையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் சொன்னால் 2% தான் நம்ம கிட்ட நிற்கிறான். அந்த 2%ல கன்வர்ஷன் சம்பந்தமாக பேசின 1% தான் நிற்பான். அந்த 1%ல சமரசம் இல்லாமல் இருக்கின்ற என் சகோதரனோடு சேர்ந்து பயணிப்பது ரொம்ப பெருமையாக நான் கருதுகிறேன். அண்ணன் ஜெயராஜ் அவர்கள் இந்த நேரத்தில் இருந்திருந்தார்னா இந்த விழாவை எப்படி நடத்திருப்பாரு அப்படிங்கிறதுக்கு என்னுடைய எண்ணம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஏன்னா இவருமே மட்டுமல்ல, சமுதாயத்தில் யார் எந்த செயல் செய்தாலும் அவர்கள் மீது பற்று கொண்ட ஒரு சகோதரர். அவர் அமர்த்துவமாகிவிட்டாலும் கூட என்னை பொறுத்தவரையில் பௌத்த முறைப்படி அதிர்வலைகளாக இந்த இடத்திலிருந்து இவரை வாழ்த்திக் கொண்டிருப்பதாக நான் கருதுகிறேன். உண்மையான வார்த்தையை நான் சொல்லுகிறேன். ஏன்னா ஒத்த கருத்துடையவர்கள் தான் சேர்ந்து பயணம் பண்ண முடியும், ஒத்த கருத்து இல்லாதவர்களால் சேர்ந்து பயணம் பண்ண முடியாது. சகோதரர் அன்பரசு அவர்கள் ஒரு செய்தி இங்க சொன்னார். அது என்னன்னா, தருமபுரி பகுதியில் ஒரு கலவரம், தருமபுரி பகுதியில் ஒரு கலவரம் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நல்லா தெரியும். 7 கிராமங்களை ஒன்றாக சேர்த்து கொளுத்து விட்டார்கள்ன்றது மட்டும் இல்லை, துவம்சம்னு ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா? துவம்சம் செய்து விட்டார்கள்ன்ற ஒரு வார்த்தை. அந்த அளவிற்கு துவம்சம் செய்து விட்டார்கள். எங்களுக்கு இந்த செய்தி அந்த வருடம் 12ஆம் தேதி, ஒரு நாள் முன்னாடி கிடைக்குது. நாங்கள் 12ஆம் தேதி தயாராகும். எங்கேருந்து அம்மா ஒரு 5 நிமிஷம், எங்கேருந்து நாங்கள் தயாராகிறோம்னா, பசிக்குதா?
எனக்கு கூட பசிக்குதுமா, 64 வயசு ஆயிடுச்சு. ஏர்போர்ட்டில் அத்தாரிட்டியில் அந்த அசோசியேஷன் ரூமில் உட்காந்து சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது எப்படி போகிறதுன்னு முடிவு எடுக்கிறோம். உடனே எங்களுக்கு வாகனம் கிடைக்கல. ஒரு வேன் ரெடி பண்ணுறாங்க. கண்ணனுடைய சுமோ அன்பர் சார் தான் இப்போ இங்கே விளக்கி சொன்னார். அவ்வளோ வருத்தம். அப்போ எல்லாம் நாங்கள் கான்ஃபெடரேஷன்ஸ் உருவாக்கி, எஸ்எஸ்எஃப் உருவாக்கி, அதில் தமிழ்நாடு.